நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு சிறிய தமிழ்க் கிராமத்தில் மக்கள் சங்கிலி கருப்புவின் பாதுகாப்பில் அமைதியாக வாழ்ந்தனர். ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் அவரது கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்து, பொங்கல் சமர்ப்பித்து, கற்பூரம் ஏற்றி அருளைப் பெறுவார்கள். ஒருநாள் அந்த கிராமத்துக்கு ஒரு மந்திரவாதி வந்தான். அவன் கருப்பு மாந்திரிகம் செய்யும் திறன் கொண்டவன். அவன் எந்த ஊருக்கு சென்றாலும் அங்கு துன்பம்தான். விவசாயம் கெட்டுப் போயிற்று, மாடுகள் நோய்பட்டன, மக்கள் துன்பப்பட்டனர். ஆனால் யார் காரணம் என்று யாருக்கும் தெரியவில்லை. ஒரு இரவு கிராமசாமி ஆழிபெரியார் கோவில் முனிவர் சங்கிலி கருப்புவின் முன்னிலையில் தியானத்தில் சென்றார். அப்போது அவர் தன் வாயால் பேசவில்லை, சங்கிலி கருப்புவே அவர் மூலம் பேசினார். கெட்ட சக்தி கிராமத்தில் நுழைந்திருக்கிறது. அதை விரட்டவில்லை என்றால் இது அழிவை ஏற்படுத்தும். இதைக் கேட்ட மக்கள் சங்கிலி கருப்புவின் கோவிலில் கூடி நேரம் தவறாமல் பூஜை நடத்தினர். எலுமிச்சை, கற்பூரம், தீபங்கள் ஏற்றி ஆரோ சொல்லி பக்தியுடன் அவரை வேண்டினார்கள். அப்போது வானம் திறந்தது. தீப ஒளிக்குள் சங்கிலி கருப்புவின் உருவம் மின்னித் தோன்றியது. அவரது கையில் வாள் இருந்தது. பூமி அதிர்ந்தது. அவர் கர்ஜித்தார். என் நாட்டில் கருப்பு மாந்திரிகத்தை எவ்வாறு அனுமதிக்க முடியும்? கருப்பு மாந்திரிகன் தப்பிக்க முயன்றான். ஆனால் ஒரு மறையா சக்தி அவனை கட்டிப் போட்டது. அவன் செய்யும் மந்திரம் அவனுக்கு எதிராகவே திரும்பியது. அவன் மயங்கி விழுந்தான். விழித்தபோது அவனது சக்திகள் அனைத்தும் போயிருந்தன. கிராம மக்கள் சங்கிலி கருப்புவின் அருளால் தைரியம் பெற்று அந்த மாந்திரிகனை கிராமத்திலிருந்து விரட்டிவிட்டனர்.